ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி நான் காலம்பரை குளிச்சுட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஏகப்பட்ட கீரை இருக்காங்க. இங்கே கீரை இருக்காங்களா, இங்கே கீரை இருக்காங்களா, இங்கே கீரை இருக்காங்களா பாருங்கள். அப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், ஏகப்பட்ட கீரை. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கீரை அறுவடை தான் பார்க்க போகிறோம். எல்லா கீரையும் பறிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் பூக்களும் இருக்காங்க. எல்லா கீரையும் பறிச்சுட்டு பூக்களையும் பறிச்சுட்டு இந்த வந்து இது வந்து சேப்பங்கிழங்கு கேட்டிங்களா? இந்த சேப்பங்கிழங்கை வந்து இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி ஆகிட்டுன்னா சேப்பங்கிழங்கு வந்து அறுவடைக்கு தயாராகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் கீரையை, ஏகப்பட்ட கீரை இருக்குங்க. குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. இந்த கீரை தான் வசிக்கலாம் அப்படின்னுட்டு அன்னைக்கு தான் நான் உங்களுக்கு கீரை அறுவடை போட்டேன். திருப்பியும் பாருங்கள், இந்த கனகாம்பர செடி இதுக்குள்ளே கீரை பாருங்கள். சங்கு புஷ்பம் பாருங்கள், எவ்வளோ பூத்துருக்காங்கன்னு. இதுக்குள்ளே பாருங்கள் கீரை, ஏகப்பட்ட கீரைங்க நம்ம தோட்டத்தில். அப்புறம் சங்கு புஷ்பம் பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ ப்ளூ சங்கு புஷ்பம் பூத்துருக்காங்க. பறி எல்லாம் பறிச்சுட்டு பார்ப்போம். அப்பப்பா இங்கே பாருங்கள், இதுங்களுக்குள்ளேயும் எவ்வளோ கீரை பார்த்தீங்களா? எவ்வளோ கீரையும் பாருங்கள். நான் இவ்வளோ கீரை வந்து பறிச்சுட்டாங்க, இன்னமும் கீரை இருக்காங்க. எல்லா கீரையும் பறிச்சுட்டு நம்ம ஒரு இன்றைக்கி கீரை சிறந்த அறுவடை நம்ம பார்க்க போகிறோம். சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். சாமந்தி நான் வச்சது வந்து துளிர் வந்தாச்சு. நான் எப்போவுமே என்னென்ன பாருங்கங்க, எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக் நம்ம தோட்டத்தில் கீரைன்னா அதை பறிக்கிறதுல இருக்கிற சந்தோஷம்தான் நமக்கு. ரொம்ப நிறைய கீரை இன்றைக்கி எனக்கு. நான் தினமும் பார்ப்பேன், நான் கீரை பறிக்கணும் பறிக்கணும், இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படிங்கிற வீடியோ போட்டே ஆகணும்னு தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயும் கீரை தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள், பசுமையான கீரை. வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ கீரைகள் பாருங்கள். ஆர்கானிக்காக நமக்கு வந்து இந்த இவ்வளோ கீரைகள் எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஆர்கானிக்காக நமக்கு கீரைகள் நமக்கு கிடச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் இருந்தாங்க. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணினேன்னா எல்லா கீரையும் பறிச்சுட்டு சுவாமிக்கு காலையில் வெள்ளிக்கிழமையாக இருக்கே அப்படின்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். காற்றடிக்கும்னு நினச்சேன், ஆனால் காற்று அடிக்கலைங்க, அழகாக எரிஞ்சுறாங்க. இங்கே இதுக்குள்ளே செங்கலை வச்சு எப்படி ஏற்றிருக்கேன் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?